Hello all, welcome to my channel Usha at GKM studio. இன்றைக்கி Temple vlog series 5ல் நீங்கள் பார்க்கக்கூடிய கோவில் என்ன அப்படின்னா ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் சிட்டியிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த கோவிலை நம்ம போகும்போது நிறைய வயல்வெளிகளும் இயற்கை காட்சிகளும் அங்கே கண்டு மகிழலாம். அந்த இயற்கை சூழலில் அமைந்த ஒரு கோவில்னு சொல்லலாம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா இப்போது நம்மளுடைய ஆர்கியாலஜிக்கல் சர்வே கீழே இருக்குது. ஸோ அவங்க தான் அந்த கோயிலை வந்து ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. Brahmadesam, அப்புறமா பார்த்திங்கன்னா ராஜமல்ல சதுர்வேதி மங்கலம், இந்த மாதிரி வேறு பெயர்களாலும் இந்த கோவில் வந்து அறியப்படுகிறது. நுழைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா அந்த அழகான ஒரு இயற்கை பின்னணியில் வந்து அந்த கோபுரம் அவ்வளோ அழகாக அங்கே இருப்பதை வந்து நம்ம கண்குளிர பார்க்கலாம். பல்லவர்களது கலைப்பாணியில் அமைந்த ரெண்டு அடுக்கு விமானத்தையும் நம்ம அங்கே பார்க்க முடியும். இங்கே பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்டாக நம்ம கோவில் இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு பகுதி பார்த்திங்கன்னா பல்லவர்கள் காலத்தில் எழுப்பப்பட்ட ஒரு கோவில், இன்னொரு பகுதி பார்த்திங்கன்னா சோழர்களுடைய காலத்தில் எழுப்பப்பட்ட கோவில். இதனுடைய கருவறை வந்து முக்கியமாக பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. பிற்காலத்தில் 9th செஞ்சுரியில் தான் சோழர்கள் காலத்தில் வந்து இந்த கோவில் வந்து நன்றாக விரிவுபடுத்தப்பட்டது அப்படிங்கிறது சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து இந்த கோவிலுடைய சுற்றி இருக்கக்கூடிய அமைப்பு தான். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கருவறையில் வந்து ரெண்டு விதமான லிங்கங்களை நம்ம பார்க்க முடியும். அந்த பின்னாடி இருக்கிற லிங்கம் வந்து பல்லவர்கள் காலத்தது, அதற்கு முன்னாடி நீங்கள் பார்க்கக்கூடிய லிங்கம் வந்து சோழர்கள் காலத்தது. ஸோ இந்த சோழர்கள் வந்து அதை விரிவுபடுத்தும் போது அந்த பல்லவர்களுடைய லிங்கம் வந்து பின்னாடி வச்சுட்டு அவங்களுடைய லிங்கத்தை வந்து அந்த பேட்டர்னில் அங்கே நிறுவியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நந்தியோடைய ஸ்கல்ப்சரை வந்து அங்கே இருக்கிற அந்த அர்த்த மண்டபத்தில் நம்ம பார்க்க முடியும். எல்லாருமே வந்து சோழர்களுடைய கலைப்பாணியில் அமைந்த ஒரு ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பூஜை கிடையாது. இப்போ வந்து மற்ற கோவில்களில் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய Archaeological Survey of India maintain பண்ணக்கூடிய கோவில்களில் பூஜை இருப்பது போல் இந்த கோவிலில் வந்து எந்த விதமான பூஜையும் கிடையாது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய கருவறையில் வந்து அந்த லிங்கம் வந்து அப்படியே ஒரு காட்சி பொருளாக தான் இருக்கிறது. வரவங்க வந்து கண்டிப்பாக அந்த உள்ள வரைக்குமே போய் அந்த லிங்கங்களே பக்கத்தில் இருந்து அந்த ரெண்டு லிங்கங்களுக்குள்ள வேறுபாடு, அதாவது பல்லவர் காலத்து லிங்கம், சோழர்கள் காலத்து லிங்கம் ரெண்டுக்கும் உள்ள வேறுபாட்டையும் அந்த அமைப்பு முறையும் வந்து அவங்க வந்து ஈஸியாக வந்து பக்கத்தில் போய் நின்று அனலைஸ் பண்ண முடியும். இப்போ இந்த கோவிலை அப்படியே சுற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா சுற்று சுவர்களில் வந்து கல்வெட்டாக நம்ம அறிய முடியும். அப்புறம் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கோஷ்டங்களில் வந்து எந்த விதமான கோஷ்ட தெய்வங்களும் அங்கே கிடையாது. அது எல்லாமே வந்து நமக்கு காலியாக தான் இருக்குது. இந்த கோவில் பொதுவாக வந்து ராஜமல்ல சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு அறியப்பட்டால் கூட பிற்காலத்தில் ராஜராஜ ஒன்னுடைய அந்த கோவில் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே வந்து பராக்கிரம சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற ஒரு பெயராலும் அறியப்பட்டு வருகிறது.
இப்போ நீங்கள் பாருங்கள், ரெண்டு டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லையா? ஒன்று கல் மாதிரி இருக்குது, இன்னொன்று வந்து ஒரு சாண்ட்ஸ்டோன் அமைப்பில் இருக்குது. இந்த சாண்ட்ஸ்டோன் அமைப்பில் இருக்கிறது தான் பல்லவர்களுடைய ஆர்கிடெக்சரில் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. அந்த கல்லில் பண்ணியிருக்கிறது வந்து சோழருடைய ஆர்கிடெக்சரல் பாணி அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே வந்து அந்த இன்ஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது எல்லாமே இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அளவுக்கு நன்றாக வந்து தெளிவாக தெரியும்படி வந்து அதில் இருக்குது. ஸோ இது முழுவதுமே நம்ம அப்படியே பொறுமையாக வந்து அந்த சுற்றுச்சுவர்களில் வந்து படிச்சுட்டு வர முடியும். இந்த கல்வெட்டில் உள்ள எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா தமிழ் வட்டெழுத்துக்கள், அப்புறமா கிரந்த எழுத்துக்கள், அப்படி பலதரப்பட்ட எழுத்துக்கள் வந்து கலந்துருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பொதுவாக கல்வெட்டு என்ன குறிப்பை உணர்த்துகிறது அப்படின்னா, அந்த கோவிலுக்கு யார் கொடை கொடுத்துருக்குறாங்க, எந்தெந்த அரசர்கள் வந்து அந்த கோயிலுக்கு பணி செஞ்சுருக்கிறாங்க, அந்த கோவிலை பற்றின வரலாறு, இதை பற்றின நிறையா விஷயங்களை வந்து கல்வெட்டுகள் வந்து குறிப்பிடுகிறது. ஸோ பொதுவாக ஒரு கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கல்வெட்டுகளை வந்து பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. நம்ம அப்படியே வெளியில் வரும்போது இந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து நம்ம அங்கே பார்க்க இயலும். இதில் பாருங்கள், நிறைய தமிழ் எழுத்துக்களையும் வட்ட எழுத்துக்களையும் பார்க்கலாம். பாருங்கள், வா, ரு, லா அப்படிங்கிற மாதிரி நிறைய எழுத்துக்கள் நம்ம ஒன்று ஒன்றா வந்து படிக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக கூட அங்கே நம்ம ஸ்டே பண்ணி அந்த எழுத்துக்களை வந்து படித்து என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறத அறிய முடியும். முக்கியமாக இங்கே இருக்கக்கூடிய இசை தூண்களை பற்றி நம்ம குறிப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா கோவிலை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய வந்து இசை தூண்கள் வந்து அங்கே உடஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது.
இன்னும் ஒரே ஒரு தடவை பண்ணுங்க. கை இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
அந்த பக்கம் இருக்குது.
இது ரெண்டு ஒன்று தான்.
ஒன்று தான். இதுதான் நல்ல மியூசிக்கல் சவுண்டு நல்லா இருக்குது.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கான்டென்ட்டுக்கு என்னுடைய சேனலான usha @ gkm studio மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு டெம்பிள் vlog சீரீஸில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.